K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க. விற்பனை பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகு லட்சணத்தில் சிறந்த மாடு, நல்ல மடிக்கம்பு சுத்தோட ஒரு மயில மாடுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா சோ குவாலிட்டியான காரி கன்று, ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கன்று, கெடாரி கன்றுங்க. அதுபோக ஒரு பல் போடாத கெடாரி, மயில கெடாரி இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. எல்லா பதிவுலையுமே விலை நிலவரத்தை கண்டிப்பாக பதிவிட்டிருப்போங்க. விலை நிலவரத்தை பதிவிடாமல் பதிவுகள் நம்மளுக்கு வர்றதே இல்லைங்க. எல்லா விவரங்களையும் தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நம்ம நம்பருக்கு பார்த்து சரி பார்த்து கூப்பிடுங்க. நம்ம இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்திங்கன்னா காபரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. ஒரு பல் போடாத கிடாரி, சுழி சுத்தம், நல்லா சோ குவாலிட்டியான கிடாரிங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இருபது மாதங்கள் இருபத்தி ரெண்டு மாதங்கள் ஆகுது. பல் போடலை, காளைக்கிணை சேர்க்கப்படாமல் இருக்குதுங்க. இனி பருவத்துக்கு எப்போ வந்தாலும் தாராளமாக சேர்த்தலாம். சுழி சுத்தம், நெட்டு வெட்டில் நல்லா கை கால் ஊக்கத்துலேங்க, நல்லா கால் கருப்போட நல்லா மிக மிஞ்சின மாடாக வரக்கூடிய அளவுக்கு எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கிடாரிங்க. நல்லா கைகால் ஊக்கத்தோடு இருக்குங்க. குணவனத்தில் நல்ல குணவனமாக இருக்கும். புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் பார்க்காம எல்லா சுத்தம் இருக்கும். காட்டில் கட்டினீங்கனாலும் நல்லா மேயுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கை தீவனம் போட்டோம்னா நல்லா சாப்பிட்டுக்கும். எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத நல்லா சோ குவாலிட்டியாக வரக்கூடிய கிடாரிங்க. மயில கிடாரி. கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா கட்டை கொம்பு, அதாவது வந்து உங்களுக்கு நல்லா பெருங்கொம்பு இல்லாமல் நல்லா பயிர் கொம்பில் நல்லா வெளார் கொம்பு கிடாரியாக மாடாக வரக்கூடிய அளவுக்கு சுத்தமான நல்லா பயிர் கொம்பில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. நீள உயரம், திமிழமைப்பு எல்லாமே சுத்தமாக இருக்கும். அழகு லட்சணத்துலேயும் நல்லா சிறந்த அழகு லட்சணத்தில் நாளைக்கு பின்னாடி மாடாகி வரும்போது நல்லா குவாலிட்டியான மாடாக வந்து சேருங்க. வால் வந்து பார்த்திங்கன்னா பட்டை வால், சதவால் இதெல்லாம் நல்லா மாட்டுக்கு தகுந்த மாதிரி உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி வால் அமைப்பு எல்லாம் சுத்தம் இருக்குதுங்க. எங்கே வேணாலும் தொட்டுக்கலாம், நீவிக்கலாமுங்க. தொந்தரவு எதுவும் இருக்காது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா காளைக்கிணைக்கு எப்போ பருவத்துக்கு வந்தாலும் நீங்கள் மே காளைக்கிணை சேர்க்கப்பட்டுக்கலாம். ரெடியாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. குழாம்பு, கைகால் ஊக்கம், நீளம் உயரம், அடித்தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் ஒரு திற நல்ல ஒரு சிறந்த கிடாரிங்க. வயது இருபத்தி ரெண்டு மாதம், சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. பல் போடலைங்க. காளைக்கிணை சேர்க்கும் பருவத்துக்கு வந்தால் காலை சேர்த்துக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. இதுபோல் கிடாரிகள் அப்படிங்கிறது அதிக அளவில் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. அவங்க எல்லாருமே வந்து நல்லா சோ குவாலிட்டி, நீளத்தில் உயரத்தில் நல்லா தரமான மாடாக கேட்குறாங்க. எப்போது ஒன்று ரெண்டு தான் இந்த மாதிரி விற்பனை கொண்டு வர முடியுதுங்க. இருக்குது, அவைலபிளாக இருக்குது. பார்க்குறவங்க யார் முன்னாடி பார்க்குறீங்களோ தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க.
ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க ஒம்பது மாதமான சுழி சுத்தமான சினை மாடுங்க. வயது வயது மூணாவது ஈத்து மாடுங்க. பல் கடைமுறை பல் கிட்டத்தட்ட புது வாயின்னு சொல்லலாம். மற்றபடி கால் கருப்பு, பின்மாடு ஏற்றம், உருட்டு வாலில் நல்லா அகலத்தில் நீளத்தில் உயரத்தில் ரெட்டத்தமிழ் அமைப்பில் நல்லா பந்து மாதிரி அழகான கோழி முட்டாட்டு இருக்கக்கூடிய மாடு. கொம்பு அமைப்பும் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி சிறு மூஞ்சி சிறு கொம்பில் நல்லா சுழி சுத்தத்துலைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி கறக்கு உண்டான எல்லா சௌகரியமும் இருக்கக்கூடிய மாடுங்க. பால் கறக்கிறதுக்கு கறவை கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. புதுமடி வச்சிருச்சு, இன்னொரு பதினஞ்சு நாளில் கன்று போடும். காம்புனாலும் நல்லா தெளிவாக பூங்காம்பாக இருக்குங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா கறவையும் ரெண்டு ரெண்டரை லிட்டர் கறந்துட்டு கன்று கொடுக்கலாம். அந்தளவுக்கு மாட்டில் பால் இருக்குங்க. ரொம்ப பெருவெட்டு மாடும் இல்லை, ரொம்ப சின்ன மாடும் இல்லைங்க. நடுத்தரமான மாடு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. பின் மாட்டில் நல்ல பொறப்பான மாடுங்க. மடிகாம்பு சுத்தம் நல்லா எட்டு எட்டு ரவுண்டு விரல் கேப்பில் இருக்கக்கூடிய மடிகாம்பு சுத்தம் இருக்குது. கால் கருப்பு தெளிவாக இருக்குதுங்க. அழகான மாடு. நல்ல திமிழ் நேரத்தில் முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் நல்ல சவுனாக இருக்கக்கூடிய கோழி முட்டாட்டு இருக்கக்கூடிய மாடுங்க. தற்போது ஒம்பது மாதம் சினை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், பால் கறந்துக்கலாமுங்க. யார் வேணாலும் கால் அணைக்க வேண்டியதில்லை. காங்கிங்கன்னு போடும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா காம்புல நாளும் பால் வர்றதுக்கு உண்டான தெளிவான கேரண்டி கொடுக்குறோமுங்க. மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. அளவான மாடுங்க. நல்ல கைப்பக்குவத்தில் இருந்த மாடு. நல்லா புதுசாக மாடு வாங்கி பால் கறக்க விரும்புகிறவங்களுக்கு ஏற்ற மாடு. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை நிலவரம் ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.
மூணாவதாக வீடியோ பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல சோ குவாலிட்டியான கிடாரிங்க. ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கிடாரி, நல்ல நீள உயரம், கைகால் ஏற்றம், அடிவயிறு தொங்கல் இல்லாமல் தாடை அருந்தாடையில் நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பில் முகத்தில் கொம்பு தலையிலையும் நல்ல டாப் குவாலிட்டியான மாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல தோல் நைஸு, கைகால் ஊக்கம், மடிகாம்பு சுத்தம், வாழை இருக்கும், நீள உயரத்தில் நல்ல பெருமாடாக வந்து சேரக்கூடிய கிடாரி. வயது பத்து மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. எந்த விதமான கழிப்பு சுழிகள் குறைப்பழுது அப்படிங்கிறது கிடையாது. நீளத்தில் உயரத்தில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கிடாரிங்க. தோல் நைஸு நல்ல குவாலிட்டியான தோல் நைஸுங்க. கண்ணாமொழி நல்ல தெளிவான கண்ணாமொழி, கொம்பு ரெண்டும் நல்லா நேர்கொம்பு. வீடியோ பதிவில் நம்ம முதல் பதிவில் பார்த்த ஒரு மயில கிடாரி எப்படி இருந்ததோ அதே மாதிரி நல்ல காரியில் தெளிவான கிடாரியை ஜெட் பிளாக்கில் வேணும்னு நினைச்சிங்கன்னா பின்னாடி அந்த மாதிரி தெளிவான மாடாக வரக்கூடிய கிடாரிங்க. நீள உயரத்தில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கிடாரின்னு வச்சுக்கோங்களேன். சுழிகளும் அதே மாதிரி எல்லா சுழி ஒவ்வொரு சுழி, காம்பு நாலு காம்பு ஒட்டு காம்பு அதெல்லாம் இல்லாமல் தெளிவான காம்பு, பின் மாடு ஏற்றம், வால் சன்னம், வால் அடக்கம் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கிடாரிங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிச்சமான ஒரு கிடாரி. இந்த நேரத்தில் காராம்பசு அதிகமாக வருங்க, காரி கிடாரி அப்படிங்கிறது அதிகமாக வராது. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வயது பத்து மாதம், சுழி சுத்தம், நல்ல குணவனம் இருக்குது. விற்பனை விலை இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு ஐநூறு டு ஒரு ஆயிரம் தான் குறைச்சி கொடுக்க முடியுங்க. மூணாயிரம் நாலாயிரம் குறைச்சி கொடுக்குற மாதிரி பண்ண முடியாது. வேணுங்கிறவங்க நல்லா தரமான கிடாரியாக தேடிட்டு இருந்தீங்கன்னா தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. டெய்லியும் விற்பனை பதிவை பாருங்கள். டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான மாடுகள் கன்றுகள் தான் கொண்டாந்து விற்பனை பதிவு போட்டுட்ருக்குறோம். டெய்லியும் வந்து மாடுகள் கன்றுகள் வியாபாரம் ஆகுதுங்க. நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கிறாங்க. வர முடியாதவங்க ரெகுலராக எடுக்க ஆரம்பித்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் மூலிமா அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க, பேமெண்ட்டு பண்ணிடுறாங்க. நம்ம ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் கொண்டு போய் கொடுத்துட்றோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு ஒரு கன்று தான் வாங்குறீங்கனாலும் ஒரு கால்நடை வாங்கினீங்கனாலும் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக நம்ம ஒரு வாரம் நம்ம இடத்துல வச்சுருந்து கூட பண்ணி கொடுத்துட்றோமுங்க. நேற்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோயில், மதுரை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வச்சுருந்து தான் கொண்டு போய் கொடுத்தோம். அந்த மாதிரி பாதுகாப்பாக ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல குவாலிட்டியான கன்று. விருப்பம் இருக்கிறவங்க நல்லா வளர்த்து தெரிஞ்சவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.